செப்டம்பர் 4. இன்றைய புனிதர் புனித ரோஸ் விட்டர்போ என்பவர். இவர் துறவற சபையால் புறம்பாக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தாலி நாட்டில் விட்டார்போ என்னும் இடத்தில் 1235ஆம் ஆண்டு பிறந்தவர் ரோஸ். பொருளாதாரத்தில் ஏழையாயினும் பக்தியில் செல்வந்தரான பெற்றோரின் மகளான இவர் குழந்தை பருவம் முதலே புனிதம் நிறைந்தவராகவும் புதுமைகள் நிகழ்த்துபவராகவும் இருந்தார். அத்தை இறந்தபோது இவருக்கு 3 வயதுதான் நடந்தது. அந்த வயதிலேயே அத்தைக்கு அற்புதமாக மீண்டும் உயிரளித்து புதுமை நிகழ்த்தினார் இப்புனிதர். 7 வயது முதல் கடினமான தவ முயற்சிகள் செய்து ஒருத்தல் வாழ்வு வாழ்ந்து வந்தவர் இவர். இதன் காரணமாக உடல் வலு குறைந்த போதெல்லாம் அன்னை கன்னிமரியாவின் ஆசீரால் அற்புதமாக குணமடைந்தார். அன்னை கன்னிமரியா ரோஸிற்கு அளித்த ஒரு காட்சியில் ரோஸ் புனித பிரான்சிஸ்குவின் 3ஆம் சபையில் சேர வேண்டும், தவ வாழ்வை பற்றி மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்று கூறினார். அன்னை மரியாவின் அன்பு கட்டளைக்கு ரோஸ் கீழ்ப்படிந்தார். நகர வீதிகளில் போதிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொருவரின் வீட்டு கதவையும் தட்டி திருத்தந்தையின் அதிகாரம் குறித்தும் ஆசீர் குறித்தும் தெரிவித்தார். இதனால் பல்வேறு எதிர்ப்புகளையும் சந்தித்தார். அன்னை கன்னிமரியாவின் வழிகாட்டுதலை வாழ்வின் ஒளி விளக்காக ஏற்று வாழ்கிறவர்கள் வாழ்வடைகிறார்கள் என்பதற்கு சான்றாக இப்புனிதர் திகழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.